வணக்க மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணத்தின் வல்வெட்டித்துறை மண்ணுக்கு உங்களை அழைத்து வந்திருக்கின்றேன். வல்வெட்டித்துறை என்பது தனக்கான ஒரு நகர சபையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரதேசமாக இருக்கின்றது. வரலாற்றிலே வல்வெட்டித்துறை மண் என்பது ஒரு முக்கியமான இடமாக யாழ்ப்பாணத்தில் பார்க்கப்படுகின்றது. இந்த வல்வெட்டித்துறை மண்ணை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வல்வெட்டித்துறை என்பது புகழ் பூத்த ஒரு மண்ணாக இருக்கின்றது. இந்த ஊரில் அமர்ந்து அருள் பாலிக்கின்ற வல்வெட்டித்துறை முத்துமாரியம்மன் ஆலயத்தின் தீர்த்த திருவிழாவின் இரவு நாளை வல்வெட்டித்துறையிலே வெகு விமர்சையாக, அதாவது இந்திர விழாவாக அந்த பகுதி மக்கள் கொண்டாடி வருகின்றார்கள். இந்த இந்திர விழாவை காண்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள் அந்த ஒரே இரவிலே வல்வெட்டித்துறை மண்ணிலே கூடி அந்த திருவிழாவை கண்டுகளிப்பார்கள். அவ்வாறான ஒரு திருவிழாவுக்குத்தான் இந்த காணொளி ஊடாக நான் இன்று உங்களை அழைத்து வந்திருக்கின்றேன். இந்த இந்திர விழாவிலே முக்கியமாக பல்வேறு வகையான சிறப்பான விடயங்கள் நடைபெறும். நான் இப்போது இந்த காணொளியூடாக முக்கியமாக உங்களுக்கு காட்சிப்படுத்தப் போகின்ற விடயம், வல்வெட்டித்துறையிலே இந்திர விழா நடைபெறக்கூடிய வேளையிலே அங்கே எழுந்து பறக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான புகைக்குண்டுகளை பற்றித்தான் நான் இப்போது உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். அதிலும் குறிப்பாக அறுபது அடி உயரமான ஒரு புகைக்குண்டு எவ்வாறு வான் நோக்கி ஏவப்படுகின்றது என்ற விடயத்தை முழுமையாக விலாவாரியாக இந்த காணொளியிலே நான் உங்களுக்காக காட்சிப்படுத்துகின்றேன். புகைக்கூண்டுகள் என்பது இந்த மண்ணுக்கே உரித்தான ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதாவது ஒரு புகைக்கூண்டானது எழுந்து வான் நோக்கி பறக்கக்கூடிய அந்த நடைமுறைகளிலே எவ்வாறு அங்கிருக்கக்கூடியவர்கள் பங்களிக்கின்றார்கள், எவ்வாறு அந்த புகைக்கூண்டு வெற்றிகரமாக வான் நோக்கி பறக்கின்றது என்ற விடயத்தை முழுமையாக இந்த காணொளியூடாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்தும் இந்த காணொளியூடாக இணைந்திருங்கள். ஏனென்று சொன்னால் புகைக்கூண்டுகளை நாங்கள் சர்வசாதாரணமாக பார்த்திருப்போம், அது எழுந்து பறப்பதை கூட பார்த்திருப்போம். இந்த காணொளியிலே முழுமையாக ஒரு புகைக்கூண்டானது எவ்வாறு நிலத்திலிருந்து எழுந்து பறக்கின்றது, அதற்கு என்னென்ன விடயங்கள் அங்கே இருக்கக்கூடியவர்கள் அதற்காக என்னென்ன விடயங்களை செய்கின்றார்கள் என்ற விடயங்களை முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொளியோடு இணைந்து பயணிப்போம். நெருப்பு சுவாலை விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக பல ஈரத் துணிகளை, ஈர சாக்குகளை தயாராக வைத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் நெருப்பு அதிகமாக எரிந்துவிட்டால் சில வேளை இந்த புகைக்குண்டுக்கே ஆபத்தாக முடிந்துவிடும். அதனால் அந்த நெருப்பின் வேகத்தை குறைப்பதற்கும் அந்த நெருப்பிலிருந்து வெளிப்படுகின்ற புகையின் அளவை கூட்டுவதற்கும் ஈரச் சாக்குகளை இவர்கள் அந்த பீப்பாய்க்கு மேலே போடுகின்றார்கள். பல சாக்குகளை இவர் வைத்திருக்கின்றார்கள். ஒன்று இரண்டு சாக்குகள் இல்லை, பல சாக்குகளை இவர்கள் வைத்து வைத்திருக்கின்றார்கள். அந்த நெருப்புக்கு அண்மையிலே போட்டதும் இந்த ஈரம் கொஞ்சம் எடுபட்டுவிடும். பின்னர் அந்த சாக்கு எரியாமல் இருப்பதற்காக அந்த சாக்கை எடுத்து கொண்டு வந்து மீண்டும் தண்ணீரில் நனைத்து ஈரச்சாக்காக மாற்றுகின்றார்கள்.
இங்கே இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டும். வயதானவர்களும் நிற்கின்றார்கள், சிறுவர்களும் நிற்கின்றார்கள். வயதானவர்கள் இதை போன்று பல நிகழ்வுகளுக்கு பல புகைக்கூண்டுகளை அனுப்பியவர்களாக இருப்பார்கள், பல அனுபவங்களை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் சிறுவர்களோ தற்சமயம்தான் இவ்வாறான விடயங்களை அண்மையாக சென்று பார்க்கக்கூடிய நிலைமையில் இருக்கின்றார்கள். எனவே இளைஞர்கள், சிறுவர்கள், வயோ வயதானவர்கள் இந்த தலை மூன்று தலைமுறையினரும் இணைந்துதான் இந்த புகைக்குண்டை வான் நோக்கி அனுப்புவதற்கு தற்போது தயாராக இருக்கின்றார்கள். ஒளிப்பதிவாளர்கள் கூட பலர் வீடியோக்களை, ஒளிப்படங்களை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், அந்த புகை எவ்வாறு உள்ளே செல்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புகை உள்ளே செல்லுகின்ற போது அந்த கூண்டு கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடையும். விரிவடைந்து அந்த புகை முழுவதும் அந்த கூண்டை நிறைத்த பின்னர் அது எழுந்து பறப்பதற்கு தயாராக நிலையில் இருக்கும். அப்போது அந்த புகையை, அந்த புகை கூண்டை கைவிடுவார்கள். அது மேலெழுந்து பறந்து பல மீட்டர்கள் தூரம் சென்று பல கிலோமீட்டர்கள் பகுதியை வந்து தாண்டி செல்லும். கீழே எரிகின்ற சுவாலையிலிருந்து ஒரு பொறி கூட அந்த புகைக்குண்டை தாக்கக்கூடாது. அதனால் அந்த ஈரச்சாக்கு ஏற்பாட்டை சிலர் மும்முரமாக செய்து வருகின்றார்கள். நாங்கள் அந்த புகைக்குண்டை ஒளிப்பதிவு செய்வதற்கு மிக அருகில் சென்ற போது கூட அவர்கள் எங்களை எச்சரித்தார்கள், தள்ளி நில்லுங்கள், உங்கள் ஃபோன் பழுதாகிவிடும், ஃபோனில் நெருப்பு பிடிச்சிடும் அப்படின்னு. இது ஒரு கட்டுவதற்கு மிகவும் நிறைந்த நேரத்தை எடுக்கும். நீண்ட நாட்களை இந்த புகைக்குண்டை உருவாக்குவதற்கு அவர்கள் எடுத்திருப்பார்கள். அதே போல எழுந்து பறக்கும் நிலையை அடைவதற்கும் கூட சில மணித்துளிகள் தேவைப்படுகின்றது. புகைக்குண்டின் உள்ளேயும் இளைஞர்கள் இறங்கிவிட்டார்கள். ஏனென்றால் அது சரியான முறையிலே தூக்கி பறக்க விட வேண்டும். நெருப்பில் குளிக்கின்றார்கள். இப்போதான் கொஞ்சம் புகை உள்ளுக்கு வந்திருக்கு. இன்னும் எவ்வளவோ புகை இந்த இடங்களை பலூனுக்கு உள்ளே போய் அடைக்க வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு முயற்சி. இந்த புகைக்குண்டின் வரலாறு, இது எங்கே தோற்றம் பெற்றது என்பதை விட இந்த புகைக்குண்டை தற்போது வரை உயிரோட்டமாக தமது வாழ்வியலின் ஒரு அடிப்படையாக, வாழ்வியலின் ஒரு அங்கமாக இன்று வரை சுமந்து வருகின்றார்கள் இந்த வல்வெட்டித்துறை மக்கள். அவர்களை நிச்சயம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். பின்னால் தெரிகின்றது வல்வெட்டித்துறையில் இருக்கக்கூடிய நெடியகாட்டு பிள்ளையார் கோயில்.
கொஞ்சம் கொஞ்சமாக புகை வந்து அந்த கூண்டின் உள்ளே பரவி செல்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புகைக்கூண்டும் உயிர் பெற்று எழுகின்றது. பறக்க வேண்டுமென்றால் நிச்சயமாக இந்த புகைக்கூண்டு நிமிர்ந்து நிற்க வேண்டும். அதற்குரிய அந்த மூலதனமாக இருக்கக்கூடிய புகை உள்ளே முழுவதும் பரவிவிட்ட கையோடு அந்த புகைக்குண்டு தற்போது தலையை சற்று தூக்குவதற்கு தயாராக இருக்கின்றது. உள்ளே பாருங்கள், இளைஞர்கள் நெருப்பிலே குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது நிழல் கூட இந்த புகைக்குண்டின் மறுபக்கம் எங்களுக்கு தெரிவதாக அமைகின்றது. இவர் நிச்சயம் ஒரு அனுபவசாலியாகத்தான் இருப்பார். கிட்டத்தட்ட அரைவாசி கொள்ளளவை புகை அடைந்திருக்கின்றது. இந்த புகைக்கூண்டு புகையினுடைய அரைவாசி கொள்ளளவை அடைந்திருக்கின்றது. இன்னும் அரை மடங்கு அரைவாசி தேவைப்படுகின்றது புகை எனத்தான் நினைக்கின்றேன். பார்க்கலாம். நான் நினைக்கின்றேன் இந்த புகைக்குண்டை நிமிரச் செய்து பறக்க விட காத்திருக்கும் அந்த செயற்பாட்டாளர்களை விட ஒளிப்பதிவாளர்களின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கிறது என்று நினைக்கின்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக நிமிருகின்றது, உயிர் வருகின்றது. உள்ளே இளைஞர்கள் நெருப்போடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள், நெருப்பிலே குளித்து கொண்டிருக்கின்றார்கள். தமது உயிரை கூட துச்சமென மதித்து இந்த வல்வெட்டித்துறை இளைஞர்கள் அந்த அபார அந்த முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிழல் கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த கூண்டினுள்ளே பல இளைஞர்கள் நிற்கிறார்கள், நெருப்போடு விளையாடுகின்றார்கள், நெருப்பிலே குளிக்கின்றார்கள். அந்த புகைக்கூண்டின் உள்ளே என்ன நடக்கிறன்றதை கூட நாங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பெற்று தற்போது பறக்கக்கூடிய நிலையிலே ஒரு எழுபத்தைந்து விதமான பகுதியை அடைந்திருக்கின்றது இந்த புகைக்கூண்டு. அறுபது அடி என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அதை விட சற்று உயரமாகத்தான் இருக்கிறது என நினைக்கின்றேன்.
நிச்சயமாக இந்த புகைக்குண்டை உருவாக்குவதற்கு நீண்ட நாட்கள், நீண்ட காலப்பகுதி ஒன்று இவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கும். பறக்க விடப்பட்ட இராட்சத புகைக்குண்டுகளில் இதுவும் ஒன்று. இது போன்ற பல புகைக்குண்டுகள், இராட்சத புகைக்குண்டுகள் இதற்கு முதலும் பறக்க விடப்பட்டிருக்கின்றன. அதாவது இந்த புகைக்குண்டை ஏவுவதற்கு முதற் கூட பல இராட்சத புகைக்குண்டுகளை இவர்கள் ஏவியிருக்கின்றார்கள். இதற்கு பின்னரும் பல இராட்சத புகைக்குண்டுகளை இவர்கள் தயார்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். இந்திர விழாவை சிறப்பிப்பதற்காக இந்த ஊர் மக்களுடைய ஒரு முயற்சியாக இது இருக்கின்றது. இப்போது உள்ளே செல்லக்கூடிய புகை கீழே வெளியேறாது இருக்கும் வண்ணம் புகைக்கூண்டின் அடிப்பகுதி நிலத்தோடு பிடிக்கப்படுகின்றது. ஆனால் உள்ளே பல இளைஞர்கள் அந்த நெருப்பிலே தற்போதும் குளித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பார்க்கலாம். நிலத்திலே உறங்கிக் கொண்டிருந்த புகைக்கூடு இப்போது நிமிர்ந்து நிற்கின்றது. இன்னும் சில மணி சில நிமிட துளிகளில் பாருங்கள் உள்ளே இளைஞர்களை எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில நிமிட துளிகளில் இந்த புகைக்கூண்டு கண்களை விட்டு மறைந்துவிடும். உயரத்தே சென்று கண்களை விட்டு மறைந்துவிடும். அதற்காக பாருங்கள் உள்ளே எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள். கம்பிகளை கொண்டு கட்டுகின்றார்கள். இதன் பறக்கும் முயற்சி சரியாக இருக்க வேண்டும். இல்லையேல் எங்காவது விழுந்து ஆபத்தை விளைவித்துவிடும். சரியான முறையில் பறக்கின்ற பட்சத்திலே இந்த புகைக்குண்டு கடலிலே நோக்கி, கடலுக்கு மேலாக சென்று கடலிலே விழுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அதனால் யாருக்கும் ஆபத்து ஏற்படாது. இந்த புகைக்குண்டை முழுமையான முறையிலே சரியான முறையிலே பறக்க விடுவது ஒவ்வொருவருக்கும் சவாலாக இருக்கின்றது. அந்த சவாலை இந்த கிராமத்து மக்கள் வருடந்தோறும் வெற்றிகரமாக நிறைவேற்றி முடிக்கின்றார்கள். பார்க்கலாம். நானும் சற்று தொலைவுக்கு வந்துவிட்டேன். அப்போதான் அந்த புகைக்குண்டை முழுமையாக படமாக்க முடியும். முழுமையாக நிமிர்ந்து நிற்கக்கூடிய காட்சிகள் தான் இது. இதுதான் பிள்ளையார் கோயில். இப்போது அனைவர் முகங்களிலும் ஒரு எதிர்பார்ப்பு, எப்போது இது எழுந்து பறக்கப் போகிறது பார்க்கலாம். உங்களுக்கும் அதே எதிர்பார்ப்பு தான் இருக்கும். முழுமையாக இந்த புகைக்குண்டு தயாராகிவிட்டது. இன்னும் சில நிமிட துளிகள் தான் இருக்கின்றது. வானை நோக்கி பறந்து செல்வதற்கு, பாய்ந்து செல்வது.
பாருங்கள் எத்தனை கொள்கலங்களிலே நெருப்பு சுவாலை விட்டு கொண்டிருக்கிறது என்பதை. இப்போது எழுந்து பறக்க தயாராகி நிற்கின்றது. இப்போது இந்த புகைக்கூண்டை சுற்ற போகிறார்கள். ஏற்கனவே மேலே உள்ளே சென்ற புகை கீழே வராதிருப்பதற்காகவும் மேலதிகமான புகை தேவைப்படும் பட்சத்தில் அதை ஈடு செய்வதற்காகவும் அங்கே நெருப்பை கட்டிவிட்டிருக்கின்றார்கள். இப்போது பாருங்கள், அந்த புகை உள்ளே நிறைவடை நிறைத்து எவ்வாறு எழுந்து பறக்கிறது என்பதை பாருங்கள். மிகவும் ராட்சத புகைக்கூண்டு, ராட்சத புகைக்கூண்டு உங்கள் கண்களை விட்டு எவ்வாறு மறையப் போகிறது, ஒரு சிறு புள்ளியாக மறைந்து செல்லப் போகின்றது. இந்திர விழாவின் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கக்கூடிய இந்த புகைக்கூண்டு பறக்க விடுதல் என்பது நிச்சயமாக தமிழர் பண்பாட்டிலே ஒரு விடயமாக நாங்கள் இணைத்து பார்க்கத்தான் வேண்டும். அதுவும் இந்த வல்வை மண்ணிலிருந்து இந்த விடயம் சாத்தியமாகிறது என்றால் இந்த மண்ணுக்குரிய சிறப்பாகத்தான் நாங்கள் அதை சொல்ல வேண்டும். பாருங்கள், ஒரு அறுபது அடி உயரமான புகைக்கூண்டு மாதிரியாக தெரிகின்றது. களத்திலே புகையை செலுத்தியவர்கள் இப்போது புகை விட்டு கொண்டு அழுது கொண்டிருக்கின்றார்கள் போல தெரிகின்றது. நான் அந்த பீப்பாய் தகரங்களைத்தான் சொன்னேன். இப்போது கேமராவை கூட சூம் செய்ய வேண்டிய ஒரு நிலை. பல மீட்டர் கணக்கான தூரங்களுக்கு அப்பால் வானத்திலே உயர பறந்து கொண்டிருக்கின்றது. என்ன நேயர்களே, இது போன்ற ஒரு காணொளி மூலமாக இந்த pukaikoondu எவ்வாறு ஏவப்படுகின்ற ஒரு விடயத்தை முழுமையாக நீங்கள் தெளிவு பெற்றிருப்பீர்கள். இன்னும் ஒரு காணொளியிலே உங்களை சந்திக்கலாம். எமது நுங்கு நாடு டிவி யூடியூப் தளத்துக்கு தொடர்ச்சியாக உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.